என் பிள்ளா, தோல்வி உன்னை கற்றுக் கொடுக்க வந்த ஆசான், உன்னை நிறுத்த வந்த தடையாக அல்ல. இன்று முயற்சி வீண் போல தோன்றினாலும் நாளை அது உன் வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும். நீ உடைந்து போகும் நேரம்தான் என் அருள் உன்னில் வலிமையாக செயல்படும் நேரம். நீ எழுந்து நிற்கும் ஒரு நாள் கடந்த தோல்விகளையெல்லாம் நான் அருளால் துடைப்பேன். உன் முயற்சியை நான் கவனிக்கிறேன். அதன் பலனை தர நான் நேரம் அமைக்கிறேன். மற்றவர்கள் ஓடிய வேகத்தை பற்றி கவலைப்படாதே. நான் உனக்காக வைத்திருக்கும் பாதை தனித்துவமானது. உன்னை நீ குறை கூறாதே. உன் உள்ளத்தில் ஒளிரும் திறமையை நான் காண்கிறேன். ஒரு கதவு மூடப்பட்டுள்ளால் என் அருளால் இன்னொரு பெரிய கதவை கண்டிப்பாக திறந்து வைப்பேன். நம்பிக்கையுடன் முயற்சி செய். உன் பெயரை வெற்றி பட்டியலில் நான் எழுதி வைப்பேன். தோல்வி உன்னை சோர்வடையச் செய்யலாம். ஆனால் என் அருள் உன்னை உயரச் செய்வது நிச்சயம். நீ மனம் தளர்ந்து போகும்போது எல்லாம் என்னை நினைத்து ஓம் சரவண பவ என்று சொல்லி வா.